Thaiveedu, February 2023. மக்ஸ் வெபரின் சிந்தனைகள் பாகம் 2. சமூக விஞ்ஞான ஆராய்ச்சி முறையியல் குறித்த வெபரின் சிந்தனைகள். கணா சண்முகலிங்கம். சமூக செயல்களை ஆராய்வதை நோக்கமாக கொண்ட சமூகவியல் அச்சமூக செயல்களை விளக்கமுறை புரிதலூடாக காரணகாரிய உறவை எடுத்துக்காட்டி விளக்குகிறது. இப்பண்பு சமூகவியலுக்கே உரிய சிறப்பு பண்பாகும். வெபர் சமூகவியல் முறையியலின் வரைவிலக்கணமாக அமையும் வெபரின் மேற்குறித்த கூற்றில் இடம்பெறும் பின்வரும் மூன்று சொற்றொடர்கள் முக்கியமானவை. 1. சமூக செயல்கள், சோஷியல் ஆக்ஷன்ஸ். 2. விளக்கமுறை புரிதல், இன்டர்பிரிட்டேட்டிவ் அண்டர்ஸ்டாண்டிங். 3. காரணகாரிய உறவுகள், காஸ்ட் எஃபெக்ட் ரிலேஷன்ஸ். மேலே குறித்தவற்றில் இரண்டாவதான கருத்தை விளக்குவதாக ஜெர்மன் மொழி சொல்லான வேர் ஸ்டர்ன் உபயோகிக்கப்பட்டது. அனுபவ தரவுகளின் பகுப்பாய்வுக்கு இலட்சிய மாதிரிகள், ஐடியல் டைப்ஸ் எனும் எண்ணக்கருவையும் வெபர் முன்வைத்தார். ஆய்வாளர்கள் மதிப்பீடுகள் சாராத நிலையை ஆய்வில் கடைபிடிக்க வேண்டும் எனவும் வெபர் குறிப்பிட்டார். இவை யாவும் மேக்ஸ் வெபரின் சமூகவியல் முறையியலின் அடிப்படை கருத்தாக்கங்களாக உள்ளன. இவற்றை விளக்கி கூறுவதே இக்கட்டுரையின் நோக்கமாகும். சமூக செயல்களும் விளக்கமுறை புரிதலும். புற உலகம் மனிதனின் அகத்திற்கு வெளியே உள்ளது. அதற்கு புறநிலையான இருப்பு உள்ளது. பௌதிகவியல், வானியல், தாவரவியல், ரசாயனவியல், உயிரிலை முதலிய இயற்கை விஞ்ஞானங்கள் புற உலகை பற்றி ஆராய்வன. சமூக செயல்களுக்கும் ஒரு புறநிலை பண்பு உள்ளதே ஆயினும் அச்செயல்கள் மனித அகநிலையுடன் தொடர்புடையனவாக உள்ளன. மலை உச்சியிலிருந்து பள்ளத்தாக்கை நோக்கி கல் உருண்டு வந்து விழுகிறது. இது புவியீர்ப்பு சக்தியால் நிகழ்வது. இவ்வாறே கீழே விழும் கல் புவியீர்ப்பு என்பதை உணர்வதில்லை. சமூக செயல்களில் செயலிகளாக விளங்கும் மனிதர்கள் தம் செயல்களை அகநிலை சார்ந்த உணர்வோடு செய்கிறார்கள். ஒரு குறித்த செயலை குறித்த சூழமைவில் மனிதர் செய்தல் அல்லது செய்யாது விடுதல் அவர்களின் அகநிலையுடன் தொடர்புடையது. அவை அர்த்தமுடைய சமூக செயல்கள், மீனிங்ஃபுல் சோஷியல் ஆக்ஷன்ஸ் எனப்படும். இக்காரணத்தால் சமூக விஞ்ஞானங்கள் இயற்கை விஞ்ஞானங்களில் இருந்து முற்றிலும் வேறுபட்ட அறிவுடன் தொடர்புபட்டனவையாக உள்ளன. சமூக விஞ்ஞானங்கள் எவ்வாறு இயற்கை விஞ்ஞானங்களில் இருந்து வேறுபடுகின்றன என்பதை இருவேறு செயல்களை வேறுபடுத்தி எல்லையிடுவதன் மூலம் விளக்கலாம். 1. புறநிலையான செயல்கள் அல்லது நிகழ்வுகள், ஆப்ஜெக்டிவ் இவெண்ட்ஸ். 2. அகநிலையான நிகழ்வுகள், சப்ஜெக்டிவ் இவெண்ட்ஸ். இயற்கை விஞ்ஞானங்கள் புற உலக நிகழ்வுகளை விளக்குவதற்கு பொதுமைப்பட்ட விதிகளை லோஸ் வகுத்துக் கொள்கின்றன. மனித செயல்களுக்கு பின்னால் உள்ள மனித அகநிலை என்னும் உள்ளக இயற்கை இன நேச்சர் குறித்த பொது விதிகளை வகுத்துக் கொள்ள முடியுமா? இப்படியான பொது விதிகளை வகுத்துக் கொண்டால் மட்டுமே மனித செயல்களையும் சமூக நிகழ்வுகளையும் விளக்கலாம். மூன்றாவதாக, புற உலகம் பற்றிய ஆய்வின் போது அவதானிப்பு மூலம் தரவுகள் திரட்டப்படுகின்றன. அத்தரவுகளை விளக்கும் முறையில் இயற்கை விஞ்ஞானங்களின் காரணகாரிய உறவுகள் பற்றிய அலசல் அமைகிறது. மனித செயல்களை ஆராயும் சமூக விஞ்ஞானங்கள் அகநிலை சார்ந்த உறவுகளை பெறுவதற்குரிய வழிகள் ஜாவை சமூக செயல்களின் பின்னால் உள்ள அகநிலை உலகத்தின் புரிதல் சமூக விஞ்ஞானங்களுக்கு அவசியமான ஒன்றாகிறது. சமூக செயல்களின் விளக்கத்திற்கு விளக்கமுறை புரிதல் அவசியம் என கூறிய வெபர், மனித செயல்களின் விளக்கத்தை அவற்றின் புறநிலை அம்சங்களுக்கு மட்டும் குறுக்கி விடுவது அர்த்தமற்றது என்று குறிப்பிட்டார்.
மனித நடத்தையை புற உலகை விளக்கும் விஞ்ஞான முறை கொண்டு விளக்க முற்பட்டால் அது மலையுச்சியில் இருந்து விழும் பாறாங்கல்லின் நடத்தை பற்றிய விளக்கத்தில் இருந்து வேறுபட்டதாக இருக்க முடியாது என்று வெபர் கருத்துரைத்தார். பாறாங்கல்லிற்கு புரிதல் இல்லை என்பது வெளிப்படையானது. புறத்தே நிகழும் நிகழ்வுகளுக்கு உள்ளக அகநிலையுடன் காணப்படும் பிணைப்பை நெக்சஸ் எடுத்து காட்டும் போது மட்டுமே சமூக விஞ்ஞானம் விளக்கம் நிறைவுடையதாகும். மனித செயலுடன் பொருந்தும் அகநிலை பிணைப்பை கண்டுபிடித்து சொல்ல வேண்டிய தேவை சமூக விஞ்ஞானத்திற்கு உள்ளது. இயற்கை நிகழ்வுகள் போலன்றி சமூக செயல்களும் நிகழ்வுகளும் இடம்பெறுவதற்கு விளக்கம், இன்டர்பிரிட்டேஷன், புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங் என்பன முன் நிபந்தனைகளாகும். இயற்கை பொருளான பாறாங்கல்லின் நடத்தை விளக்கம், புரிதல் என்பனவற்றோடு இடம்பெறுவதில்லை. இதற்கு மாறாக தனிநபர்களின் விளக்கமும் புரிதலும் அவர்களின் நடத்தையை விளக்கும் பிணைப்பு என வெபர் கருதினார். மனிதர் தம் செயல்களை செய்யும் போது அகநிலை சார்ந்த எண்ணங்களால் தூண்டப்படுகிறார்கள். அரசியல் செயல்களில் ஈடுபடும் மனிதர்கள் தேசியவாதம், வர்க்க போராட்டம் முதலிய சிந்தனைகளால் தூண்டப்படுகிறார்கள். இதனால் இயற்கை செயல்களுக்கும் சமூக செயல்களுக்கும் இடையில் அடிப்படையிலான வேறுபாடு உள்ளது. சமூக செயல்களை விளக்கும் போது இந்த வேறுபாட்டை பற்றிய உணர்வுடன் செயற்படும் சமூக விஞ்ஞானிகள் இயற்கை விஞ்ஞானத்திலிருந்து வேறுபட்ட முறைகளை பின்பற்றும் தேவை உள்ளதை உணர்ந்தனர். வெபரின் சமூக செயற்பாட்டு கோட்பாடு, சோசியல் ஆக்ஷன் தியரி, அத்தகையதோர் கோட்பாடு ஆகும். தனிநபர் செயல்களுக்கு அழுத்தம் கொடுக்கும் மேக்ஸ் வெபர் சமூகத்தில் தனிநபர்கள் அவர்களின் செயல்கள் என்பனவற்றிற்கு அப்பால் வேறு எதுவும் இல்லை என்ற முடிவுக்கு வருகிறாரா என்ற சந்தேகம் எழுகிறது. செயல்களில் ஈடுபடும் கூட்டு ஆளுமை, கலெக்டிவ் பர்சனாலிட்டி என்ற ஒன்று கிடையாது. அரசு, தேசியம், குடும்பம், கூட்டிணைக்கப்பட்ட தாபனம், இராணுவம் போன்ற சமூக கூட்டுக்களை கலெக்டிவிட்டிஸ் செயற்பாடுகள் சமூக செயல்களாக கருத முடியாதா என்ற வினா முக்கியமானது. இச்சமூக கூட்டுகள் யாவும் ஒரு கற்பனையே அன்றி நிஜமல்ல. இவற்றுக்கு நிலையான இருப்பு கிடையாது. அவ்வாறான இருப்பு இருப்பதாக கூறுவது அபத்தம். சமூக கூட்டுக்கள் சிந்திக்கும் சக்தியற்றவை. சமூகத்தின் உறுப்பினர்களான தனிமனிதர்கள் சிந்திக்கிறார்கள், முடிவெடுக்கிறார்கள், செயலில் ஈடுபடுகிறார்கள் என்று கூறும்போது அர்த்தமுள்ள கூற்றாக அமைகிறது. ஆனால் குடும்பம் சிந்திக்கிறது, முடிவு எடுக்கிறது, குடும்பம் செயலில் ஈடுபடுகிறது எனும் போது அதனை செய்வதில் சிக்கல் ஏற்படுகிறது. அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கோட்பாட்டு புனைவு, தியரட்டிக்கல் ஃபிக்ஷன் என்று கூறலாமே அன்றி தனிநபர் போன்று சிந்திக்கும் செயலியாக குடும்பத்தை கருதுவது சிக்கலானது. இதே போன்றுதான் ஏனைய சமூக கூட்டுக்களும். தனிநபர்களின் செயல்களின் ஒரு வகைப்பட்ட தோற்றமே கூட்டுக்கள். அவற்றை சமூக செயல்களின் ஒழுங்கமைப்பு முறை, மோட் ஆஃப் ஆர்கனைசேஷன் என்றும் கூறலாம். இதற்கு அப்பால் அவற்றிற்கு புறநிலையான இருப்பு கிடையாது என்பதே வெபரின் சமூக செயல் கோட்பாட்டின் சோசியல் ஆக்ஷன் தியரி தர்க்க ரீதியான முடிவு ஆகும். குடும்பம், தேசம் போன்ற சமூக கூட்டுக்களுக்கு தனிநபர்களைப் போன்ற புறநிலையான இருப்பு கிடையாது என்பது உண்மையே ஆயினும் மனித கூட்டுக்கள் தனிநபர் மீது வகிக்கும் செல்வாக்கை வெபர் ஏற்றுக்கொள்கிறார். தனிநபர்கள் தமது வாழ்க்கை சூழலில் குடும்பம், அயலிடச் சமூகம் ஆகிய சமூக கூட்டுக்களின் இருப்பை பற்றிய உணர்வு உடையவர்களாக வாழ்வதும் அவர்கள் அக்கூட்டுக்களுக்கு மதிப்பளித்து அவற்றின் செல்வாக்குக்கு உட்பட்டவர்களாக நடந்து கொள்வதையும் காண்கிறோம். ஆகவே மனித நடத்தையின் மீது சமூக கூட்டுக்களின் செல்வாக்கு நிதர்சனமான உண்மையாகும்.
சமூகவியல் ஆய்வு தனிநபர்களின் நடவடிக்கையை அவர்கள் சார்ந்த குழுக்கள், கூட்டு குழுமங்கள் என்ற சூழமையில் வைத்து ஆராய வேண்டும் என்று வெபர் கூறினார். ஒரு குழு உறுப்பினர் என்ற வகையில் தனிநபரின் நடவடிக்கைகள் அக்குழுவின் பிற உறுப்பினர்களின் நடவடிக்கைகளுடன் ஒத்த தன்மையுடையதாய் இருப்பதை காணலாம். இதனால் பகுதியை ஆராயும் பொழுது சமூக கூட்டு என்ற முழுமையுடன் தொடர்புபடுத்தி இரண்டிற்கும் இடையிலான உறவை கவனத்தில் கொள்ள வேண்டும். தனிநபர்களை பகுதியாகவும் சமூக கூட்டை முழுமையாகவும் நோக்கும் ஆய்வு இயற்கை விஞ்ஞான ஆய்வினை ஒத்தது. உடலியலில் முழு உடலின் செயற்பாட்டில் தனித்தனி உறுப்புகள் ஒவ்வொன்றின் பங்கு பகுதிகள் முழுமையுடன் ஒருங்கிணைந்து இயங்குவதும் நோக்கப்படுவதை உதாரணமாக குறிப்பிடலாம். ஆயினும் சமூக விஞ்ஞானங்களையும் இயற்கை விஞ்ஞானங்களையும் ஒப்பிடுவது, அவற்றிடையான ஒற்றுமைகளை காண்பதும் ஒரு எல்லையுடன் நின்று விடுகிறது. சமூக உலகு பற்றிய ஆய்வும் இயற்கை உலகு பற்றிய ஆய்வும் ஒன்றல்ல என்ற எச்சரிக்கையையும் வெபர் விடுக்கிறார். இது 2011 வெளிவந்த அப்ரஹாம்சனின் நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இயற்கை விஞ்ஞானங்களில் ஒருபோதும் செய்ய முடியாததை சமூக விஞ்ஞானங்களில் செய்து விடலாம். கூட்டுக்களின் பகுதியாக இருக்கும் தனியன்களின் அகம் சார்ந்த செயல்களை, அவற்றின் அர்த்தங்களை சமூக விஞ்ஞான ஆய்வுகளால் விளக்க முடியும். இயற்கை விஞ்ஞானத்தில் இத்தகைய புரிதலுக்கு சாத்தியமே கிடையாது. இதுவே சமூகவியல் ஆய்வின் விசேட இயல்பாகும். உள்ளுணர்வு புறநிலைக்கு பதிலீடாகுமா? 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் சமூக விஞ்ஞானங்களில் முறையியல் பற்றிய விவாதத்தில் மனித நடத்தை அகவயப்பட்டது என்பது வலியுறுத்தப்பட்டது. அகநிலையை வலியுறுத்தியோர் புறநிலைக்கு பதிலீடாக உள்ளுணர்வு இன்ட்யூஷன் மூலம் தனிநபர்களும் சமூக கூட்டுகளும் செயற்படுவதாக விளக்கம் கொடுத்தனர். இது உள்ளுணர்வு மூலம் புறநிலையை பதிலீடு செய்வது போல் அமைந்தது. சமூக நடத்தையில் மக்கள் குழுமத்தின் ஆன்மா, ஸ்பிரிட் ஆஃப் the people வெளிப்படுகிறது என்று கூறினார். ஜெர்மன் மொழியில் வால்ஸ்ஜீஸ்ட் என்ற சொல் மக்கள் குழுமத்தின் ஆன்மா என்ற கருத்தை உடையது. கருத்து வரலாற்றை விளக்குவதற்கு மறைஞான கருத்து முதல்வாதத்தின் மிஸ்டிக் ஐடியலிசம் துணையை நாடும் முயற்சியாக கூறலாம். முழுமையான மறைஞானமாக இல்லாது அரைகுறை மறைஞான கருத்து முதல்வாதம் பொருண்மையம் சார்ந்த விளக்கங்களுடன் கலக்கப்படுவதை காண முடியும். ஆன்மா, ஆத்மார்த்தம் ஆகிய விடயங்களுக்கும் சமூக விஞ்ஞானங்கள் இடமே இல்லை என்று முற்றாக ஒதுக்கிவிடவும் முடியாது. இது பற்றி ஆண்டனி ஜிடன்ஸ் கூறியிருப்பவற்றை எனது வார்த்தையில் கீழே தந்துள்ளேன். சமூக விஞ்ஞானங்களில் ஆன்மீகம் அல்லது ஆத்மார்த்த எனும் தோற்றப்பாட்டிற்கு இடமுள்ளது. அது மனிதத்தின் தனித்துவமான இயல்பு என்பதை வெபர் ஏற்றுக்கொள்கிறார். இயற்கை விஞ்ஞான விடயங்களில் ஆன்மாவிற்கு இடமில்லை. இது சமூக விஞ்ஞானங்களுக்கும் இயற்கை விஞ்ஞானங்களுக்கும் இடையிலான அடிப்படையிலான வேறுபாடாகும். இவ்வேறுபாட்டை காட்டி சமூக விஞ்ஞான ஆய்வில் புறநிலைத்தன்மையை ஆப்ஜெக்டிவிட்டி பலியிடுவது அல்லது காரணகாரிய விளக்கத்திற்கு பதில் உள்ளுணர்வை இன்ட்யூஷன் புகுத்துவது ஏற்கக்கூடியதல்ல. சமூக விஞ்ஞான ஆய்வில் புறநிலைத்தன்மையை பேண முடியும் என்ற கருத்து விளக்கும் முறையில் Weber objectivity in social science and social policy, சமூக விஞ்ஞானத்திலும் சமூக கொள்கையிலும் புறநிலைத்தன்மை எனும் தலைப்பில் ஒரு கட்டுரை எழுதியுள்ளார். மேக்ஸ் வெபரின் வெஸ்டர்ன் என்ற கருத்தாக்கம். தனிநபர்களின் அகநிலைப்பட்ட அர்த்தங்களை புரிந்து கொள்ளுதலை மேக்ஸ் வெபரின் வெஸ்டர்ன் என்ற கருத்தாக்கம் மூலம் விளங்கிக் கொள்ளலாம். வெஸ்டர்ன் என்ற ஜெர்மனி சொல் விளக்கமுறை புரிதல் என்ற பொருளை உடையது. மேக்ஸ் வெபரின் விளக்கமுறை புரிதல் இன்டர்பிரிட்டேட்டிவ் அண்டர்ஸ்டாண்டிங் என்ற கருத்தை ஜெர்மன் மொழியில் இச்சொல் மூலம் அவர் எடுத்துரைத்தார். செயலியின் செயலை அவரது பார்வையூடாக ஒத்துணர் நிலையில் புரிந்து கொள்ளல் எம்பத்தட்டிக் அண்டர்ஸ்டாண்டிங் என்ற கருத்தும் இச்சொல்லில் உள்ளடங்கியுள்ளது. ஆய்வாளர் செயலியுடன் தன்மை இணைத்துக் கொள்கிறார். ஆனால் தன் கருத்தின் செயலியின் மீது திணிக்காமல் செயலியின் பார்வை ஊடாகவே அவரது செயல்களின் அர்த்தங்களை புரிந்து கொள்கிறார். செயலியின் கண்கள் ஊடாக த்ரூ the actors ஐ பார்த்தல் என்று மேக்ஸ் வெபர் வெஸ்டர்ன் என்பதற்கு விளக்கம் கொடுத்தார். இயற்கை விஞ்ஞான முறைகளிலிருந்து மாறுபட்ட முறையியலை கண்டுபிடிப்பதன் மூலம் செயல்களின் பார்வையை புரிந்து கொள்ள முடியும். தனிநபர்களை நேர்காணல் செய்வதன் மூலம் அவர்களின் செயல்களுக்கு பின்னால் உள்ள நோக்கங்களையும் கருத்துக்களையும் அறிந்து கொள்ளலாம். ஆனால் நேர்காணல் கடந்த கால வரலாற்று சம்பவங்களின் ஆய்வுக்கு பொருந்தாது இருந்த போதும் வரலாற்று நிகழ்வுகளை விளக்கமுறை புரிதல் மூலம் ஆராய வேண்டும். சீசரை புரிந்து கொள்வதற்கு ஒருத்தர் சீசராகவே பிறக்க வேண்டும் என்று கூற தேவையில்லை. மனிதர்கள் முன்னால் தெரிவுகள் உள்ளன. அவர்கள் சில கட்டுப்பாடான சூழல்களிலேயே தமது தெரிவுகளை செய்கிறார்கள். வரலாற்றில் சீசர் போன்ற நபர்கள் எதிர்கொண்ட தெரிவுகள் அவை. அவர்கள் குறித்த வகை தெரிவுகளை குறிப்பிட்ட சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் ஏன் தெரிந்தார்கள் என்பதை நாம் ஆராய முடியும். இவ்வாறு இன்னொருவர் நிலையில் நின்று சிந்திப்பதுதான் வெஸ்டர்ன் ஆய்வு முறை. சமூக செயல்கள் பற்றிய ஆய்வில் என்ன வாட் என்ற கேள்வி நமக்கு முக்கியமான தரவுகளை தருகின்றது. அவை சமூக செயல்களை பற்றிய விவரிப்பு டிஸ்கிரிப்ஷன் ஒன்றை எழுதுவதற்கு பயன்படுகிறது. என்ன என்பதை விட ஏன் வை என்ற கேள்வியையும் நாம் சேர்த்துக் கொள்ளும் போது மேலதிக விளக்கம் கிடைக்கிறது. ஏன் என்ற கேள்வி சமூக செயலின் சமூக நோக்கத்தை சோஷியல் பர்பஸ் புரிந்து கொள்ள உதவுகிறது. ஆகவே வெஸ்டர்ன் என்பது நேரடி அவதானம் என்பதன் மூலம் பெறப்படும் அறிவு என்பதுடன் விளக்கம் கூறுவதன் வழியான புரிதல் எக்ஸ்பிளனேட்டரி அண்டர்ஸ்டாண்டிங் என்பதையும் உள்ளடக்கியது. சமூக விஞ்ஞானங்களில் என்ன என்ற கேள்விக்கு விடையாக தரப்படும் தரவுகளை அளவை முறைகள் குவான்டிடேட்டிவ் டெக்னிக்ஸ் மூலம் பெறலாம். அவை புள்ளி விவரங்கள் வடிவில் இருக்கும். ஏன் என்ற கேள்விக்கான விடைகள் வித்தியாசமானவை. ஏன் என்ற கேள்விக்கான தகவல்கள் புள்ளி விவரங்கள் போன்ற அளவை முறைகளினால் கூற முடியாதவை. அவை பண்பு தரவுகள் குவான்டிடேட்டிவ் எனப்படும். பண்பு தரவுகளை பெறுவதற்கு பங்கேற்பு அவதானம் பார்ட்டிசிபென்ட் அப்சர்வேஷன் போன்ற பண்பு முறைகள் குவாலிட்டேட்டிவ் டெக்னிக்ஸ் சமூக விஞ்ஞானிகளால் கையாளப்படுகின்றன. மனித செயல்களின் அர்த்தங்களை அவர்களின் அகமன ஓட்டங்களின் மூலம் விளக்க முறையில் புரிந்து கொள்வதற்கு பண்பு முறைகள் உதவுகின்றன. இலட்சிய மாதிரிகள் ஐடியல் டைப்ஸ். வெபரின் முறையியல் பற்றி பேசும்போது லட்சிய மாதிரிகள் எனும் அவரது கருத்தாக்கம் முக்கியம் பெறுகிறது. சமூக உலகம் சிக்கல் வாய்ந்தது. சமூக செயல்களினதும் நடைமுறைகளினதும் முழுமையை நாம் கிரகித்துக் கொள்வது சாத்தியமற்றது. நடத்தை முறைகள், நிறுவன முறைகள் என்பன பல்வேறு கூறுகளால் ஆனவை. இக்கூறுகள் ஒன்றுடன் ஒன்று தொடர்புபட்டனவாய் உள்ளன. இவற்றை புரிந்து கொள்வதாயின் கருத்து வடிவில் மாதிரிகளை அமைத்துக் கொள்ளுதல் வேண்டும். மாதிரிகளில் ஜதார்த்தத்தின் சிக்கல் இருக்காது. அது சிக்கலான ஜதார்த்தத்தை சிக்கல் முறை குறைந்த எளிமைப்படுத்திய சுருக்கிய வடிவில் தருகிறது.
மேக்ஸ் வெபர் கூறிய அலுவலர் ஆட்சி, பியூரோக்ரசி, லட்சிய மாதிரிகளுக்கு சிறந்த உதாரணமாகும். அலுவலர் ஆட்சி என்ற லட்சிய மாதிரி அலுவலர் ஆட்சியின் அடிப்படை அம்சங்களை சுருக்கித் தருகிறது. இவ்வாறு சுருக்கித் தரும் இந்த லட்சிய மாதிரி யதார்த்தத்தில் இருப்பதனை கண்ணாடியில் காட்டுவது போன்றது ஒரு மாதிரி அன்று. அது கருத்து சித்திரம், கார்ட்டூன் போன்றது. மகாத்மா காந்தியின் உருவத்தை கார்ட்டூன் சித்திரமாக, கருத்து படமாக வரைபவர் உண்மையான காந்தியின் தோற்றத்தின் சில அம்சங்களை எடுத்துக் கொள்கிறார். அந்த சில அம்சங்களை மிகைப்படுத்தி காட்டுகிறார். லட்சிய மாதிரியும் உண்மையான காந்தியின் உருவத்தின் சில அம்சங்களை தெரிந்து, ஒன்று மிகைப்படுத்தல், இரண்டு சிலவற்றை நீக்குதல் என்ற வகையில் உருவாக்கப்பட்ட கருத்து சித்திரம் போன்றது. கருத்து சித்திரம் மிகைப்படுத்திய திரிபு ஆயினும் உண்மை முகத்தை அதில் அடையாளம் காணலாம். உண்மை முகத்தின் பிரதான அம்சங்களை அது கொண்டுள்ளது. இதை போன்றே லட்சிய மாதிரி சமூக யதார்த்தத்தினை அப்படியே பிரதிபலிப்பதில்லை. அது யதார்த்தத்திற்கு கிட்டியது, ஆனால் யதார்த்தத்தின் உண்மை பிரதிபிம்பம் அன்று. வெபரின் லட்சிய மாதிரிகளின் கூறுகளின் தெரிவு எழுந்தமானதா? எதை அழுத்தம் கொடுத்து கூற வேண்டும், எவற்றை அழுத்தம் குறைத்து கூற வேண்டும் அல்லது மறைத்து விட வேண்டும்? இவை போன்ற வினாக்கள் கூறுகளின் தெரிவு பற்றியன. இத்தகைய கேள்விகள் கேட்கப்படுகின்றன. என்ன விடயம் சொல்லப்படுகிறது என்பதை பொறுத்தே என்ன கூறுகள் அழுத்தம் பெறுகின்றன என்பது தீர்மானமாகிறது. யதார்த்தத்தின் உண்மையான சாரத்தை, ரியல் எசன்ஸ், நாம் அறியலாம் என்பது காணல் நீரை தேடியோடும் வீண் முயற்சி போன்றது என்பதையே மேக்ஸ் வெபர் லட்சிய மாதிரிகள் கருத்தாக்கம் மூலம் உணர்த்த விரும்புகிறார். சமூக யதார்த்தத்தை வெவ்வேறு கோணங்களில் வகைகளில் பார்க்கலாம். நமக்கு சமூக யதார்த்தம் என்று தெரிவது நாம் கையாளும் கருத்து சட்டகத்தை பொறுத்து அமைகிறது. சமூக யதார்த்தம் கருத்துக்களின் கலப்பின்றி நேரடியாக எம்மதில் பதிவாகிறது என்று கூற முடியாது. வெபரின் லட்சிய மாதிரி யதார்த்தத்தை பற்றிய அறிவை பெறுவதற்கான ஒரு பகுப்பாய்வு கருவி, அனலிட்டிக்கல் டூல் ஆகும். அலுவலர் ஆட்சி என்ற கற்பனை மாதிரி உலகின் எந்த பகுதியிலும் கண்டுகொள்ள முடியாத கற்பனை மாதிரி. இதனை நாம் ஜப்பானில் உள்ள அலுவலர் ஆட்சியுடன் ஒப்பிட்டு பார்க்கலாம். ஜெர்மனியில் உள்ள அலுவலர் ஆட்சியுடனும் ஒப்பிட்டு பார்க்கலாம். இவ்விதம் ஒப்பிட்டு பார்க்கும்போது எமக்கு லட்சிய மாதிரியில் இருந்து ஜப்பானினதும் ஜெர்மனியினதும் உண்மை நிலை எவ்வாறு விலகி உள்ளது என்பது தெரிய வரும். இவ்வாறான விலகலும் டீவியேஷன் வேறுபாடும் ஏன் ஏற்படுகின்றன, அதற்கான காரணங்கள் எவை போன்ற கேள்விகள் பல பயனுள்ள காரண காரிய விளக்கங்களை தருகின்றன. லட்சிய மாதிரிகள் பகுப்பாய்விற்கான கருவி என்பது அர்த்தம் இதுவே. மேலே நாம் கூறிய கருத்துக்களை சுருக்கமாகவும் தெளிவாகவும் ஜார்ஜ் ரீச்சர் பின்வருமாறு குறிப்பிடுகின்றார். An ideal type is formed by the one side accentuation of one or more points of view and by the synthesis of a great many diffuse, discrete, more or less present and occasionally absent concrete individual phenomena, which are arranged according to those one-sidedly emphasized viewpoints into a unified analytical construct. In its conceptual purity, this mental construct cannot be found empirically anywhere in reality.
மேற்கூறப்பட்ட மேற்கோளில் இருந்து கூறப்பட்ட கருத்துக்கள் வருமாறு: அழுத்தம் கொடுத்தல் அக்சென்சுவேஷன், இலட்சிய மாதிரியில் சில பண்புக்கூறுகள் அழுத்தம் பெறுகின்றன. 2. யதார்த்தத்தின் தனியங்களான தோற்றப்பாடுகளின் தொகுப்பாக இலட்சிய மாதிரிகளின் பண்புக்கூறுகள் அமைகின்றன. 3. இலட்சிய மாதிரி ஒரு பகுப்பாய்வு கருத்துரு அனலிட்டிக்கல் கன்ஸ்ட்ரக்ட். 4. இலட்சிய மாதிரி உலகில் யதார்த்தத்தில் இல்லாதது. மதிப்பீடுகள் சாராத விஞ்ஞானம். நேர்காட்சிவாதிகள் சமூக விஞ்ஞானங்களை மதிப்பீடுகள் சாராத விஞ்ஞானமாக வளர்க்க வேண்டும் என்ற கருத்துடையவர்கள். மேக்ஸ் வெபர் மதிப்பீடுகள் சாராமை வேல்யூ ஃப்ரீடம் எனும் இக்கருத்தை ஏற்றுக்கொண்டாரா இல்லையா என்பது விவாதத்திற்குரிய விடயம். ஆராய்ச்சி முறைகள் தொடர்பான இந்த முக்கிய பிரச்சினை பற்றி வெபரின் கருத்துக்கள் பின்வருமாறு. 1. உண்மை அல்லது ஆதாரம் ஃபேக்ட் என்பதை விழுமியம் அல்லது மதிப்பீடு வேல்யூ என்பதிலிருந்து வெபர் வேறுபடுத்தி பார்க்கின்றார். ஆதாரம் அனுபவ முறையில் பரிசோதிக்கக்கூடிய தரவுகளை அடிப்படையாக கொண்டது. சமூக விஞ்ஞான ஆராய்ச்சியாளர் உண்மையை வெளிப்படுத்த வேண்டும், பக்கச்சார்பாக எழுதக்கூடாது. ஆராய்ச்சியை நிகழ்த்தும் போது தனது தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை, அதாவது மதிப்பீட்டு முறையிலான முடிவுகளை வேல்யூ ஜட்மெண்ட்ஸ் ஆய்வாளர் ஒரு புறத்தை வைத்துவிட்டு நடுவு நிலையுடன் செயற்பட வேண்டும் என்றும் வெபர் கருதுகிறார். 3. பக்கச்சார்பின்மை அல்லது நடுவு நிலைமை என்பதை மதிப்பீட்டின் பொருத்தப்பாடு வேல்யூ ரெலவன்ஸ் என்பதிலிருந்து வேறுபடுத்தி பார்த்தல் வேண்டும். சமூக விஞ்ஞான ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வுக்கான விடயங்களை தெரிந்து கொள்ளும் போது பொருத்தமான பயனுடைய நன்மை தரும் விடயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று வெபர் கருதுகிறார். சமூக பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லும் கடமை ஆய்வாளனுக்கு உண்டு என்ற கருத்தில் வெபருக்கு உடன்பாடு உண்டு என்பதை மதிப்பொருத்தப்பாடு என்ற கருத்து தெளிவுபடுத்துகிறது. 4. விஞ்ஞான ஆய்வு புறநிலைத்தன்மை உடையது, பக்கச்சார்பற்றது. இதனை விஞ்ஞான புறநிலைத்தன்மை சயின்டிபிக் ஆப்ஜெக்டிவிட்டி என்ற தொடர் மூலம் புரிந்து கொள்ளலாம். பக்கச்சார்பின்மை என்பது வேறு, அறமதிப்பீடுகளை கொண்டிருத்தல் என்பது வேறு. இவ்விருவேறு கருத்துக்களை ஒன்றுடன் ஒன்று குழப்பக்கூடாது. An attitude of moral indifference has no connection with scientific objectivity என்ற வெபரின் கூற்று இக்கருத்தை தெளிவுபடுத்துகிறது. முடிவுரை. சமூக விஞ்ஞான முறையியலின் வரலாற்றில் மேக்ஸ் வெபரின் எழுத்துக்கள் முக்கியத்துவம் வாய்ந்தவை. Thaiveedu ஜனவரி 2023 இதழில் வெபரின் புரட்டஸ்தாந்திய அறமும் முதலாளித்துவத்தின் ஆன்மாவும் என்ற சிறப்புமிக்க ஆய்வு பற்றி குறிப்பிட்டோம். 1904 முதல் 1905 வரையான காலப்பகுதியில் எழுதப்பட்ட இந்த ஆய்வில் வெபர் கையாண்ட முறையியல் மனிதரின் அகநிலைக்கு சப்ஜெக்டிவிட்டி அழுத்தம் கொடுப்பதாயிருப்பதை கண்டோம். அவரின் முறையியலின் அடிப்படை கூறுகளை இக்கட்டுரையில் விளக்கி கூறினோம். இக்கட்டுரையில் கூறிய கருத்துக்களை பின்வருமாறு தொகுத்து கூறலாம். 1. சமூக செயல்களின் அர்த்தங்களை விளக்குவதே சமூகவியலின் நோக்கம் என்று வெபர் கருதினார். 2. சமூக கூட்டுக்கள் என்பது ஒரு கற்பனை, அவற்றுக்கு புறநிலையான இருப்பு கிடையாது. தனிநபர்கள் சிந்திக்கிறார்கள், செயல்களை செய்கிறார்கள். தனிநபர்களின் செயல்களின் ஒரு வகை தோற்றமே சமூக கூட்டு. 3. செயல்களின் ஆக்டர்ஸ் கண்களூடாக பார்த்தல் வெஸ்டர்ன் ஆகும். இதனை ஒத்துணர் நிலையில் புரிந்து கொள்ளல் என்றும் விவரிக்கலாம். 4. இலட்சிய மாதிரிகள் ஐடியல் டைப்ஸ் பகுப்பாய்வுக்கான கருவிகள். இவற்றின் துணையுடன் சமூக யதார்த்தம் மாதிரியிலிருந்து விலகுவதை பரிசீலிக்கலாம். 5. மதிப்பீடு சாராத அறிவு விஞ்ஞானம் வேல்யூ ஃப்ரீ சயின்ஸ் என்பதே சமூக அறிவியலின் நோக்கம்.
வெபரின் கருத்துக்கள் நேர்காட்சிவாதத்தையும் அதன் முறையியலையும் தகர்க்கும் வாதங்களாக அமைந்தன. ஆயினும் அவரை ஆய்வாளர்கள் நேர்காட்சிவாதி என்றே கூறுகின்றனர். வெபரின் முறையியல் பற்றிய எழுத்துக்கள் 20ஆம் நூற்றாண்டின் தொடக்க ஆண்டுகளில் ஜெர்மன் மொழியில் வெளியிடப்பட்டன. ஆங்கிலத்தில் The Methodology of the Social Sciences என்ற தலைப்பில் 1949ஆம் ஆண்டிலேயே இவை நூலாக வெளியிடப்பட்டன. வெபரின் சிந்தனைகள் தமிழில் எழுதப்படுவதற்கு மேலும் அரை நூற்றாண்டுக்கு காத்திருக்க வேண்டி ஏற்பட்டது. அவரின் ஆக்கங்களில் காணப்படும் அடிப்படை கருத்துக்கள் சிலவற்றை தெளிவுபடுத்துவதே இக்கட்டுரை தொடரின் நோக்கமாகும். தொடரும்.